Madurai Avaniyapuram jallikattu போட்டிக்கான இறுதிக்கட்ட பணிகள் தீவிரமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் கூடுதல் காளைகளை களமிறக்க மாவட்ட நிர்வாகம் ஏற்பாடு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக களத்திலிருந்து நமது செய்தியாளர் ஹர்ஷினி வழங்கும் தகவல்களை கேட்கலாம். ஹர்ஷினி வணக்கம். தற்போது avaniyapuram jallikattu போட்டி நடைபெற இருக்கு. அது தொடர்பாக இறுதிக்கட்ட பணிகள்லாம் எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது, விவரங்களை வழங்கலாம். ஹர்ஷினி வணக்கம். மதுரை அவனியாபுரத்துல jallikattu போட்டி நடைபெற இருக்கு. அது தொடர்பாக அங்கு இறுதிக்கட்ட பணிகள்லாம் எந்த அளவுக்கு நடைபெற்று வருகிறது, விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம் பிரியா. தற்போது தைத்திங்கள் பொங்கல் திருநாள் அன்று உலக புகழ்பெற்ற avaniyapuram jallikattu போட்டி நாளை நடைபெற இருக்கக்கூடிய நிலையில் அதற்கான முன்னேற்பாடு பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. அந்த காட்சிகளை ஒளிப்பதிவாளர் கௌகர் நமக்கு காட்டி வருகிறார். பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழர்களின் வீர விளையாட்டான jallikattu போட்டி மதுரையில உலக புகழ்பெற்ற avaniyapuram, பாலமேடு, அலங்காநல்லூர் ஆகிய பகுதிகளில் நடைபெற இருக்கு. இதற்கான முன்னேற்பாடு பணிகளும் தற்போது தொடங்கி நடைபெற்று வருகிறது. பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு இந்த ஜனவரி பதினான்காம் தேதி அவனியாபுரத்திலும், பதினைந்தாம் தேதி பாலமேட்டிலும், பதினாறாம் தேதி அலங்காநல்லூரிலும் இந்த போட்டிகள் தற்போது நடைபெற இருக்கிறது. மதுரை மாவட்ட நிர்வாகம் இதற்கான ஏற்பாடுகளை தற்போது தீவிரமாக செய்து வருகிறார்கள். அந்த வகையில avaniyapuram jallikattu போட்டி நடத்துவதற்காக மதுரை மாநகராட்சி சார்பாக ஐம்பத்து நான்கு லட்சத்து இருபத்தி ஆறாயிரத்துக்கும் ஒப்பந்தம் போடப்பட்டு பணிகள் விறுவிறுப்பாக இப்போ நடந்துட்டு வருது. இந்த நிலையில தான் avaniyapuram jallikattu போட்டி நடத்துவதற்காக கால்நடை பரிசோதனை மையத்துல தடுப்பு வேலி, வாடிவாசல் மற்றும் வாடிவாசலுக்கு பின்புறம் காளைகள் இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்ட நிலையில இன்று விழா மேடை அமைக்கும் பணியும் இப்போ நடந்துட்டு வருது. மாடுபிடி வீரர்களுக்கு காயம் ஏற்படாத வகையில வாடிவாசலுக்கு முன்பு தேங்காய் நார்கள் கொட்டுவதும், தண்ணீர் தொட்டி வைப்பது மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தும் பணிகள் மட்டுமே எஞ்சி இருக்கு. இன்னும் ஒரு நாள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில avaniyapuram jallikattu போட்டிக்கான அந்த முன்னேற்பாடு பணிகள் தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இந்த முறை மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ள டோக்கன் வரிசைப்படியே இந்த மாடுகள் களமிறங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பணிகள் தொடர்பான காட்சிகளை ஒளிப்பதிவாளர் கௌகர் நமக்கு பிரத்யேகமாக காட்டி வருகிறார். அவனியாபுரத்தில் இந்த முறை பாலமேடு மற்றும் அலங்காநல்லூரை காட்டிலும் அவனியாபுரத்தில் அதிக காளைகள் அவிழ்த்துவிட இருப்பதாக எதிர்பார்க்கப்படுகிறது. பிரியங்கா.
களத்திலிருந்து விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஹர்ஷினி.